வணக்கம் மக்களே, welcome to our Chennai property Kirayam. வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற எந்த இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, எக்ஸாக்டாக வந்து நம்ம நெடுங்குன்றம் ஆலப்பாக்கம் மெயின் ரோட்லேருந்து நம்ம SSM போகிற வழி தாங்க. SSM ஃப்ளாட்ஸுக்கு போகிற மெயின் ரோட்லேயே இந்த இடம் இருக்குங்க. 40 ஃபீட் மெயின் ரோடு கொண்ட இந்த இடத்துல தான் நம்ம இடம் இருக்குது. நார்த்து ஃபேஸிங் கொண்ட இந்த இடத்துக்கு ஆப்போசிட்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு விவசாய இடம் இருக்கும். இந்த இடம் தாண்டி தாங்க நம்மளுக்கு டிவிஎஸ் அப்பார்ட்மெண்ட்ஸ் இருக்குது, SSM apartments இருக்குது. SSM apartments தாண்டி தான் SSM ஸ்கூலும் இருக்குது. நெடுங்குன்றம் மெயின் ரோட்லேருந்து இந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 100 மீட்டர்ஸ் தாங்க. ஸோ அப்படியே ஆப்போசிட்டில் உங்களுக்கு இடத்துடைய லேண்ட்மார்க் எக்ஸாக்டாக தெரியணும்னா இந்த இடத்துக்கு அப்படியே ஆப்போசிட்டில் விவசாய இடம் பண்ணிகிட்ருக்குறாங்க. ஸோ இது விவசாய இடம் இருக்கிறது வந்து சவுத் ஃபேஸிங்கு, நம்ம இடம் நம்ம போஸ்ட் பண்ணியிருக்கிறது வந்து நார்த் ஃபேஸிங்கு. ஸோ இந்த இடத்துக்கு வந்து CMD approved இருக்குங்க. ஸோ கண்டிப்பாக வந்து இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு கமர்ஷியல் பிளேஸாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை ஒரு ரெசிடென்ஷியலாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மெயின் ரோடு தாங்க நம்மளுக்கு வந்து எல்லா ஆக்சஸுக்குமே, அப்பார்ட்மெண்ட்லேருந்து வரவங்களுக்கும் ஸோ அப்பார்ட்மெண்ட்ஸ்க்கு போகிறவங்களுக்கும் இதுதான் ஆக்சஸ் ரோடு. மற்றபடி ப்ரைஸோட டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தெரியணும்னா மேலே இருக்கிற என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வெரி ரீசனபிள் ப்ரைஸ் தாங்க அவங்க கோட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த இடத்துடைய ரேட்டு மற்ற இடத்துடைய ரேட்டை கம்பேர் பண்ணிங்கன்னா ரொம்ப கம்மி தான். இடத்த பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க மேலே இருக்கிற என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மற்ற டீட்டெயில்ஸ் தெரியணுன்னாலும் என்னுடைய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.